தொடரும் சொற்றொடர் நவிலத் தகுமோ என்பதாகும். இவ்வாறு ஜீவன் சிவத்துடன் அத்துவிதமாகி நின்றபோது விளையும் பேரின்பத்தை பேச முடியாது. வாரிக்கொண்டு என்னை வாய்மடுத்தின்பமாய் பாரில் கண்ட யாவும் பருகினை ஓரிற் கண்ட ஊமன கனவென ஆருக்கும் சொல வாயில்லை ஐயனே என்று தாயுமானவர் மிகவும் அழகுறக் கூறுகிறார். ஊமன் அதிசயமான கனா கண்டால் எப்படி கூறுவான்? பற்றிய பற்றற உள்ளே தன்னை பற்றச் சொன்னான். பற்றி பார்த்த இடத்தே பெற்றதை ஏதென்று சொல்வேன்? சற்றும் பேசாத காரியம் பேசினான் தோழி. உள்ளதும் இல்லதுமாய் முன் உற்ற உணர்வதுமாய் உன் உளம் கண்டதெல்லாம் தள்ளெனச் சொல்லி என் ஐயன் என்னை தானாக்கிக் கொண்ட சமத்தை பார்த்தோழி என்று தாயுமானவர் மிக மிக அழகுறப் பாடுகிறார். வேல்முருகா.